அஸ்ஸலாமு அலைக்கும். காபாவை அழிக்க ஆப்ரஹா என்ற மன்னன் நினைத்தான். அவனை அல்லாஹ் எந்த மனிதரின் உதவி இல்லாமல் எவ்வாறு அழித்தான் என்ற நிகழ்வை பற்றி இந்த வீடியோவில் காணலாம். அதற்கு முன் இது போன்ற இஸ்லாமிய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் ஐ கிளிக் செய்யவும். அரேபியாவிற்கு தெற்கே உள்ள ஏமன் நாட்டை ஆப்ரஹா என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுக்கு தான் தான் பெரிய மன்னன் என்ற பெருமை இருந்தது. அன்றைய காலத்தில் அரபு உலகத்திலிருந்து ஆண்டுதோறும் மக்காவில் உள்ள காபா எனும் இறை இல்லத்தை புனித யாத்திரை செய்ய மக்கள் திரண்டு வந்தார்கள். இதனை கண்டான் அந்த மன்னன் பொறாமை கொண்டு இவர்களை திசை திருப்புவதற்காக ஏமன் நாட்டிலேயே மிகப்பெரிய இறையாளம் ஒன்றை கட்டி எழுப்பினான். ஆனால் அரபு உலக மக்கள் அதனை கண்டு கொள்ளாமல் வழக்கம் போல காபாவிற்கே சென்றனர். இதனால் ஆத்திரமும் பொறாமையும் கொண்ட அந்த மன்னன் காபாவை இடித்து தரைமட்டமாக்க நினைத்தான். மிகப்பெரிய படையொன்றை திரட்டிக் கொண்டு காபாவை நோக்கி புறப்பட்டான். இது பலம் வாய்ந்த படையாக இருந்தது. இப்படையில் இந்திய யானைகள் பலம் வாய்ந்து காணப்பட்டன. இந்த செய்தி அன்றைய மக்கத்து வாசிகளை பெரும் பயத்திற்கு உள்ளாக்கியது. பெரும் படையை எதிர்க்க பயந்து மலைகளிலும் குன்றுகளிலும் பயந்து ஒளிந்து கொண்டனர். அப்பொழுது ஆப்ரஹா மன்னன் மக்காவின் நுழைவாயினை நெருங்கினான். ஆனால் அந்த யானைகள் மக்காவிற்குள் நுழைய மறுத்து நின்றன. அதனை கண்டு கொள்ளாமல் அந்த மன்னன் படைகளை மக்காவிற்குள் வலுக்கட்டாயமாக அழைத்து வந்தான். அப்போது வானத்தில் பெரும் பறவை கூட்டம் ஒன்று வானத்தை வட்டமிட்டது. இதனைக் கண்ட குதிரைகளும் யானைகளும் விரண்டு அங்கும் இங்கும் ஓடின. ஆனால் அந்த மன்னன் காபாவை இடிப்பதையே நோக்கமாக கொண்டிருந்தான். வானத்தில் வட்டமடித்த அபாபீல் என்ற பறவைகள் சிஜில் என்ற கல்லை வாயிலும் கால்களிலும் சுமந்து வந்து அங்குள்ள படைகளை நோக்கி எரியத் தொடங்கின. இதனை எதிர்பார்க்காத அப்படையினர் பயந்து ஓடினார்கள். ஆனால் அந்த தாக்குதலில் இருந்து ஒருவராலும் தப்பிக்க முடியவில்லை. பலம் வாய்ந்த யானைப்படை இந்த பறவையின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் அழிந்து போயின. இதில் ஆபிராகா என்ற மன்னனும் அழிந்து நாசமானான். வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ் காபாவை அழிக்க வந்த படையை வெறும் பறவைகளைக் கொண்டே அழித்தான். இது அல்லாஹ்வை எதிர்க்க நினைப்பவர்களுக்கு ஒரு பாடமாகும். இதே வருடத்தில்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். இந்த வருடம் யானை வருடம் என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த வீடியோவை உங்க உறவினருக்கும் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்க. அவர்களும் பயன்பெறட்டும். அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.